ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் பாலா அருஞ்சுவேகம் யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம் இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும் முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான நாட்கள்ல ஒண்ணுதான் வைகாசி விசாகம் இந்த நாள்ல தான் முருகப்பெருமான் அவதாரம் எடுத்ததா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு மொத்தமா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருந்தால் கூட அதுல கிருத்திகையும் விசாக நட்சத்திரமும் முருகப்பெருமானுக்கு உரிய முக்கிய விரத வழிபாட்டு நாட்களா வந்து சொல்லப்படுது முருகப்பெருமான் அவதரித்த திருநாள் தான் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூட நாள் இந்த நாளில்தான் நாம வைகாசி விசாக திருநாளா கொண்டாடிட்டு வர

பரிபூரணமாக நமக்கு வந்து கிடைக்கும் விசாக நட்சத்திரம் ஞானத்துக்குரிய நட்சத்திரம் அப்படின்றதுனால விசாக நட்சத்திரத்துல அவதரித்த முருகனையும் நாம ஞான பண்டிதன் அப்படின்னு சொல்றோம் அப்படிப்பட்ட முருகப்பெருமானை வைகாசி விசாகத்தன்னைக்கு நாம எந்த முறையில வழிபாடு செய்ய வேண்டும் இந்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வைகாசி விசாகம் எந்த நாளில் வருது எந்த நேரத்துல நாம முருகப்பெருமானை வழிபாடு வந்து செய்யணும் என்னென்ன பொருள்கள் வந்து படைக்க வேண்டும் அதே போல என்னென்ன பொருள்களில் தானம் வந்து கொடுக்கணும் கோவிலில் போய் எப்படி வழிபாடு செய்யணும் வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரங்கள் என்ன இப்படி வைகாசி விரத வழிபாட்டு முறை குறித்த மொத்த தகவலையும் இந்த பதிவுல தொகுத்து கொடுத்துருக்கங்க அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க அப்பதான் முழு தகவலும் நீங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும் வாங்க பதிவுக்குள்ள போடலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க கூடவே ஒரு லைக்கும் வந்து கொடுத்துருங்க விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம் வைகாசி மாதத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரத்துல முருகப்பெருமான் அவதாரம் செய்வதா சொல்லப்படுறதுனால இந்த நாளுல முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு பொதுவாவே முருகனை வழிபாடு செய்தால் சிவன் பார்வதியோட அருள் சேர்ந்தே நமக்கு கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் வந்துட்டு இருக்கு சிவபெருமானுக்கு உரிய சத்யோஜாதம் வாமதேவம் அகோரம் தத்புருஷம் ஈசானம் அப்படின்னு இந்த ஐந்து முகங்கள் வந்துட்டு இருக்கு இதை வந்து பஞ்சமுகங்கள் அல்லது பஞ்சநானம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஐந்து முகங்களோடு ஆறாவதா அதோ முகம் அப்படின்ற ஒரு முகம் வந்து வெளிப்பட்டு இந்த ஆறு முகங்களோட நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீபொரியிலிருந்து தோன்றியவதுதான் ஆறு முகம் அதோ முகமான ஆறாவது முகம் எப்போதும் மறைந்தே வந்துட்டு இருக்கும் இந்த ஆறாவது முகத்தோட சக்தியா அன்னை பராசக்தி இருந்து முருகப்பெருமானுக்கு அருள் செய்துட்டு வராங்க அதனாலதான் முருகப்பெருமானை வணங்கினா சிவன் பார்வதி தேவியை வணங்கிய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க விசாகன் அப்படின்னாலே மயில் மீது வருபவன் அப்படின்னு பொருள் மயில் மீது வந்து பக்தர்களுடைய பிரச்சனைகளை துன்பங்களை போக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான் இந்த வைகாசி விரதம் நாம கடைபிடிக்கிறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கோடை காலத்தோட நிறைவாகவும் வசந்த காலத்தோட துவக்கமாகவும் வருவதுதான் இந்த வைகாசி மாதம் அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில போக்கி வாழ்க்கையில் குழுமையை தரக்கூடிய விரதம் இந்த வைகாசி விரதம் குறிப்பா குழந்தை இல்லாதவர்கள் கணவன் மனைவிக்குள்ள தீராத பிரச்சனை இருக்கிறவங்க தொழில் வியாபாரம் வேலை அப்படின்னு வாழ்க்கையில எதிலும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்றவங்க வைகாசி விசாகத்துல விரதம் இருந்தால் நிச்சயம் அந்த குறை வந்து தீரும் எப்படி

காலை மணி பதினெட்டு நிமிஷத்துக்கு வந்து துவங்கி மே இருபத்தி மூணாம் தேதி காலை ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் நமக்கு விசாக நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு இதனால வைகாசி விசாக விரதம் இருக்கக்கூடியவர்கள் முழுவதும் விசாக நட்சத்திரம் வந்துட்டு இருக்கிறதுனால அன்றைய தினம் தான் விரதம் வழிபாடு பூஜைகளை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது வைகாசி விசாகத்தன்னைக்கு அனைத்து முருகன் கோவில்களிலும் விசேஷ பூஜைகள் அபிஷேகங்கள் காவடி எடுத்துட்டு வந்து வேண்டுதல் வந்து நிறைவேற்றது இதை வந்து பக்தர்கள்

மஞ்சள் வந்து வாங்கி கொடுங்க அதாவது மஞ்சள் பொடி வந்து வாங்கி கொடுங்க இனிப்பான வாழ்க்கை அமைய வேண்டும் செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானுடைய அபிஷேகத்துக்கு தேன் வந்து வாங்கி கொடுப்பது மிக மிக சிறப்பு அதே மாதிரி நோய் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருநீர் வந்து வாங்கி கொடுங்க நிச்சயமா உங்களுக்கு எப்படிப்பட்ட நோய் இருந்தாலும் அந்த நோயிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் வந்து கண்டிப்பா வந்து கிடைக்குங்க அடுத்ததா இந்த வைகாசி விசாக விரதத்தை நாம எந்த மாதிரி வீட்டில் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னா இந்த நாளில் அதிகாலை காலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வழக்கம் போல உங்க விரதத்தை வந்து துவங்கிடலாம் முடிஞ்சவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வேலையும் கோவிலுக்கு போயிட்டு வரலாம் முடியாதவங்க அன்றைய தினம் மாலை நேரத்துல மட்டுமாவது கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும் விரதம் இருக்கிறவங்க வீட்டுல முருகனுடைய விக்கிரகமோ வேல் வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த வேலுக்கு வந்து பால் ஊற்றி அபிஷேகம் வந்து செய்து வழிபடலாம் அபிஷேகத்தை பொறுத்த வரைக்கும் மூணு பொருள் அபிஷேகம் அதே மாதிரி ஐந்து பொருள் உங்களால முடிஞ்ச அபிஷேகத்தை வந்து பண்ணலாம் விக்கிரகத்துக்கும் சரி வேல் வைத்திருப்பவர்களும் சரி இது வீட்டுல வந்து செய்யுங்க படம் மட்டும்தான் தான் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் அந்த படத்தை வந்து நல்லா வந்து துடைச்சி சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து வைத்து பாலை வந்து நெய்வேதியமாக வைத்து நீங்கள் வழிபாடு வந்து செய்யலாம் முடிந்தவர்கள் முழு உபவாசமாகவும் முடியாதவர்கள் பால் பழம் அல்லது ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிடாமல் விரதம் வந்துட்டு இருக்கலாங்க முருகனுக்கு நெய்வேதியமாக சர்க்கரை பொங்கல் பருப்பு பாயசம் இதை வந்து படைக்கலாம் முடியாதவர்கள் எளிமையா நாட்டு சர்க்கரை கலந்த பால் வைத்து நீங்க வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம் அது மட்டுமல்லாம இன்றைய தினம் மிகவும் சிறப்பான ஒரு நைவேத்தியமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னு என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா கந்தரப்பம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இனிப்பு தாங்க இந்த அப்பத்தை நீங்கள் வீட்டிலேயே வந்து செய்து நைவேத்தியமாக வந்து படைக்கலாம் இதை வந்து அன்று மாலை ஆறு மணிக்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி ஒரு நெய்விளக்கு ஏற்றி வச்சுட்டு இந்த கந்தரப்பத்தை வந்து படைத்து நீங்கள் வழிபாடு வந்து செய்ங்க அப்படி முடியாதவங்க தேன் தினை மாவு தேன் கலந்த பாலை வைத்து நீங்கள் வழிபாடு வந்து செய்யலாம் இந்த மாதிரி இந்த நைவேத்தியம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு முருகப்பெருமானிக்கே உரிதான கந்த சஷ்டி கவசம் வந்து படிக்கிறது கந்த குறு கவசம் படிக்கிறது திருப்புகள் படிக்கிறது கந்தர் அனுபூதி கந்தர் அலங்காரம் வேல்மாறல் பதிகங்களை வந்து படிக்கலாம் அதுக்கப்புறமா முருகனுக்கு நைவேதியமாக படைத்த பொருளை வந்து பிரசாதமாக வந்து சாப்பிட்டு நீங்க உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம் வைகாசி விசாகத்தன்னைக்கு கோடை காலத்தில் குளிர்ச்சியை தரக்கூடிய நீர் மோர் பானகம் குடை விசிறி செருப்பு இந்த மாதிரியான பொருள்களை மற்றவர்களுக்கு தானமாக வந்து கொடுக்கலாம் அன்றைய தினம் மற்றவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கிறதும் முருகப்பெருமானுடைய மனதை குளிரச் செய்யும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது இன்னும் சிறப்பாக வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளும் நமக்கு வந்து கிடைக்கணும்னா இந்த வைகாசி விசாக நட்சத்திரத்துக்கே உரித்தான மந்திரத்தை நாம சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்வது அப்படின்றது நமக்கு அளப்பரிய பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது அந்த மந்திரத்தை நான் இங்கே வந்து ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருக்கேன் டிஸ்கிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன் நீங்கள் உங்கள் வழிபாட்டில் இந்த மந்திரத்தை தவறாது சொல்லி பலன் அடையணும்னு வந்து கேட்டுக்கிறேன் இந்த நாளில் முருகப்பெருமானுடைய முழு அருளையும் பெறணும் அப்படின்னா இப்போ சொல்லப் போகிற

இந்த மந்திரத்துடைய பொருள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தவரும் உலகிலுள்ள யாவருக்கும் தெய்வமாக திகழ்பவரும் கிருத்திகா தேவிகளால் வளர்க்கப்பட்டவரும் எப்போதும் குழந்தை வடிவானவரும் ஜடை தரித்துள்ளவரும் பரமேஸ்வரனது குமாரருமான ஸ்ரீ கந்தனை வணங்குகிறேன் என்பதாகும் இந்த இந்த விசாகம் நட்சத்திரம் வரக்கூடிய வைகாசி விசாகத்தன்னைக்கு நாம முருகப்பெருமானை போற்றி வழிபாடு செய்யறதுனால நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிட்டும் அப்படின்றது ஐதீகம் பொதுவா வைகாசி விசாக தினத்தன்னைக்கு வழிபாடுகள் செய்தா பகை நீங்கும் பாவங்கள் விலகும் முன்வினை பயன்கள் நீங்கும் திருவணம் வரம் கைகூடும் வேண்டும் வரம் கிடைக்கும் காரிய தடைகள் நீங்கி வெற்றிகள் குவியும் அப்படின்றது நம்பிக்கை அதனால அனைவரும் அன்றைய தினம் தவறாமல் முருகப்பெருமானை வழிபாடு செய்து சகல வரங்களையும் பெற்று வளமான வாழ்வை வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன் இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும் இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் அடுத்த முறை நல்ல பதிவில் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா நன்றி வணக்கம் வாழ்க வளமு